ஆற்றின் குறுக்கே தடுப்பணைகள் கட்டப்படும் விவகாரம் குறித்து கேரள அரசுக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. தடுப்பணைகள் கட்டுவது தொடர்பாக சுற்றுச்சூழல் துறை, தேசிய வன விலங்குகள் வாரிய அனுமதி பெறப்பட்டுள்ளதா என்று தேசிய பசுமை தீர்ப்பாயம் கேரள அரசிற்கு கேள்வி எழுப்பியிருக்கிறது. தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாய நீதித்துறை உறுப்பினர் புஷ்பா சத்யநாராயணா கேள்வி எழுப்பியிருக்கிறார். சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படும் விவகாரம் தொடர்பாக கேரள அரசிற்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து பதிவு செய்த வழக்கில் தமிழகம், கேரள அரசுகள் பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கேரள அரசு சிலந்தி அணை கட்டுவதற்கு எதிராக தேசிய பசுமை தீர்ப்பாயம் தானாக முன்வந்து கேரள அரசுக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறது.